எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல், ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தை மாதத்தின் 4வது நாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த நாளில் நீங்கள் இரவு அவசியம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது பயனை கொடுக்கக்கூடிய பதிவாக அமையும். இறைவனினுடைய பல்வேறு விரதங்களிலே மிக முக்கியமான ஒரு விரதம் விநாயகருக்குரிய சங்கடஹர சதுர்த்தி விரதம். விரதங்களிலே சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை போல ஒரு எளிமையான விரதம் என்பது இல்லை. ரொம்ப எளிமையாக இருக்கும். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை தான் நாம் ஸ்டார்டிங்கில் விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நாம் சொல்கிறது. ஏன்னா முதல்ல விரதம் அப்படின்னு ஒன்றே ஃபுல்லாக சாப்பிடாம உபவாசம் இருந்து நாம் வந்து பிரார்த்திக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா ஸ்டார்டிங்லேயே. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முதல்ல ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவோம். இதில் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உண்டும் 2 வேளை மட்டும் விரதம் இருந்தும் நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சங்கடகர சதுர்த்தி விரதம்னாவே காலையில் சாப்பிட தவிர்க்கணும், மதியம் சாப்பிட தவிர்க்கணும். ரொம்ப ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க பால் பழம் அல்லது லேசான உணவுகள் கூட, திட உணவுகளிலும் ரொம்ப லேசான உணவுகள் இருக்குது. கீரை சாதம், பால் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரியான உணவுகள், புளிக்காத தயிர். அதாவது விரதம் இருக்கும்போது உப்பு புளிக்காரம் இது வந்து நாக்கில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்தவாறு உணவுகளையே சாப்பிட்டு நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அந்த ஒரு எளிமை இந்த விரதத்திற்கு இருக்குது. அதனால் விரதங்களில் ரொம்ப எளிமையான விரதமாகவும் உடனடி பலனை கொடுக்கக்கூடிய விரதமாகவும் இந்த விரதம் இருக்குது. ஏன்னா பல பேர் வந்து விரதம் இருந்தால் பலன் கிடைக்குமா, அந்த தெய்வம் இறங்கி வருமா, அந்த தெய்வம் நமக்கு அருள் கொடுக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில் என்னன்னா, சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருங்கன்னு நம்ம சொல்லுவோம். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருந்தால் அதுக்கான பலன் நிச்சயமாக அந்த முழு முதற் கடவுளான விநாயகர் கொடுப்பார். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. நிச்சயம் கொடுப்பார். என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் அதை கொடுப்பார்.
இந்த உலகத்திலே எல்லா கடவுள்களுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியவர் விநாயகர். எல்லா கடவுள்களுக்கும் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர். அவருடைய அருளை பெற்றுவிட்டால் ஒருவருக்கு புத்தி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், வீரம் கிடைக்கும். இப்படி மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையுமே அவனுக்கு கிடைக்கும். நவக்கிரகங்களை அவர் ஆபரணங்களாக உடலிலே அணிந்திருக்கிறார். 9 கிரகங்களையும் உடலிலே ஆபரணங்களாக அணிந்திருக்கிறார் விநாயகர். அதனால விநாயகரின் விரதம் என்பது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை தவற விடக்கூடாது. ஏன் இந்த விரதத்தை இந்த நாளை ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்னா, 2025 முதல் சங்கடஹர சதுர்த்தி திருநாள் தான். 2025 வருடத்தின் முதல் சங்கடகர சதுர்த்தியாகவும் தை மாதத்தின் முதல் சங்கடகர சதுர்த்தி, அது ரொம்ப விசேஷம். தை மாதத்தில் சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷம். அதுலேயும் வெள்ளிக்கிழமை வர்றதுங்கிறது விசேஷமோ விசேஷம். ஏன்னா வெள்ளி என்பது நவகிரகங்களில் சுக்கிரனினுடைய நாள். சுக்கிரன் என்பவர் சுகபோகங்களின் அதிபதி, செல்வங்களின் அதிபதி. அதே மாதிரி ஒருவர் வாழ்க்கையில வளரணும், ஒருவர் வாழ்க்கையில நல்லா சௌக்கியமாக இருக்கணும்னா சுக்கிரனோட அருள் தேவை. சுக்கிரன் அருள் இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்மக்கிட்ட பணம் இருக்கும், நம்மக்கிட்ட வசதி இருக்கும், வீடு இருக்கும், ஆபரணங்கள் இருக்கும், அனுபவிக்க முடியாது. இருந்தும் அனுபவிக்க முடியாமல் செய்து விடுவார் சுக்கிரன். சுக்கிரனோட வேலையே அதுதான். சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கணும், அப்பதான் நல்ல மனைவியும் கிடைக்கும். மனைவி அமைவது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள். அந்த வரத்தினை கொடுப்பவர் சுக்கிரன். நல்ல மனைவிக்கான வரத்தினை கொடுப்பவர் சுக்கிரன். யாருக்கெல்லாம் நல்ல மனைவி வேணுமோ அவங்க சுக்கிர வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யணும். வெள்ளியும் சுக்கிரன் ஒன்று தானே. ஸோ வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யணும். மற்றும் இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி, இந்த தை மாத சங்கடகர சதுர்த்தியில் ஆண்கள் விரதம் இருந்து வணங்கினால் நிச்சயம் நல்ல துணை கிடைக்கும், நல்ல மனைவி கிடைக்கும். அது எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஆண்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது போல பெண்களும் அனுஷ்டிக்கலாம். அவங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இதில் சூட்சமமான ஒரு விஷயம்னா, இரவு வேளையில எல்லா விநாயகர் ஆலயங்களும் அந்த சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறும், ஆராதனைகள் நடைபெறும்.
அதில் போய் நம்ம கலந்துக்கணும். முடிஞ்சால் விநாயகருக்கு தேவையான பால், தயிர், நெய் முதலிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இளநீர், பஞ்சாமிர்தம் உங்களுக்கு கைக்குண்டானதை வாங்கி கொடுக்கறது சிறப்பு. இல்லைன்னா அந்த கோயிலுக்கு தேவையான எண்ணெய், திரவியம் விளக்கு போடுறதுக்கு வாங்கி தர்றது சிறப்போ சிறப்பு. ஏன்னா ஒரு கோயிலுக்கு நாம் திரவியத்தை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கும் போதும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்குறோங்கும் போதும் நம்மளுடைய வம்சத்தையே அது வாழ வைக்கும். இப்போ சங்கடகர சதுர்த்தி நாளில் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. ஒரு லிட்டர் பால் என்ன வரப்போகுது, நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லும்போது பால் என்பது செல்வத்தை குறிக்கக்கூடியது. இந்த பாலாபிஷேகத்தை செஞ்சு நாம் பிரார்த்திக்கும் போது நீங்கள் மட்டும் இந்த அபிஷேகத்தை செய்கிறவங்க மட்டும் சுபிக்ஷமாக இருக்க போகிறதில்ல, அந்த அந்த ஒரு தலைமுறை மட்டும் சுபிக்ஷமாக இருக்க போகிறதில்ல, பின்தொடர்ந்து வரும் 3 தலைமுறைகள் சுபிக்ஷமாக இருக்கும். செய்கிற தானங்களுக்கும் தர்மங்களுக்கும் அந்த பலன் உண்டு. நம் வாழ்வதோடு நமக்கு பின்வரும் 3-4 தலைமுறைகள் சுபிக்ஷமாக இருக்கும். அதனாலதான் சொல்றது, தானம் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்றது. இல்லாதவங்களுக்கு உணவு கொடுங்க. செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு 3 தலைமுறை பலன்கள் இருக்கிறது. அதனால இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் அன்னதானம் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு கோயிலில் பார்த்து ஒரு ஒரு தக்காளி சாதம் கொடுக்கலாம், சாம்பார் சாதம் கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியும், கைக்குண்டானது என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா கல்லையும் சர்க்கரையும் கலந்து கொடுங்க, இந்த மாதிரி செய்யுங்க. இந்த நாளில் வானில் தோன்றும் நிலவு ரொம்ப விசேஷமானது. சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு வானத்தை தோன்ற நிலவை பார்க்கறதுக்கு கோடி கண்கள் வேண்டும், பாக்கியம் வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சதுர்த்தியில் நிலவை பார்ப்பது என்பது 2 விதத்துல இருக்குது. ஒன்று, வளர்பிறை சதுர்த்தியை பார்த்தால் வீண் பலி ஏற்படும். அமாவாசை முடிஞ்சு வர 4வது நாள் வளர்பிறை சதுர்த்தி திதி. அந்த நாளில் நிலவினை பார்க்கும்போது நாம் வீண் பழிக்கு ஆளாவோம். கிருஷ்ணரே அந்த பார்த்துட்டு அந்த அந்த 4ஆம் பிறையை பார்த்துட்டு வீண் பழிக்கு ஆளாகி அவர் மேலே ஒரு திருட்டு பழி வந்தது. அதன் பிறகு அந்த பழி நீங்க சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து அந்த பழியை நீக்கி கொண்டதாக புராணங்கள் சொல்லுது. ஸோ வளர்பிறை 4ஆம் பிறை தான் பார்க்கக்கூடாது. தேய்பிறை 4ஆம் பிறை தான் சங்கடகர சதுர்த்தி. அன்னைக்கு பார்க்கலாம். அன்னைக்கு தான் சந்திரன் சாபம் நீங்கிய சதுர்த்தி.
அதனால் அன்னைக்கு நாம் பார்க்கலாம். பார்த்து நிலவினை பார்த்து, அன்னைக்கு நிலவினை பார்த்து மனசார கும்பிடுங்க. அன்னைக்கு நிலவை பார்த்தாவே புண்ணியம். எப்படி நிலவை அன்னைக்கு பார்த்தாலே புண்ணியம். பார்த்துட்டு கைகூப்பி வணங்கிட்டு, எப்படி அன்று சந்திரன் தன்னுடைய சாபத்தை நீங்கி இழந்த பழைய சக்திகளை பெற்று, செல்வங்களை பெற்று, புகழை பெற்று, அழகை பெற்று, அனைத்து விதமான நலன்களையும் பெற்றாரோ, அதுபோல எனக்கும் இன்றோடு என்னை பிடித்த அத்தனை நீங்கி, கெட்ட விஷயங்கள் நீங்கி நானும் சுபிக்ஷமாக வேண்டும், நானும் சுபமாக வேண்டும், நானும் பரிசுத்தமாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல விநாயகரை வேண்டிக் கொண்டு அந்த நிலவை பார்த்து பிரார்த்தியுங்கள். சந்திரனை பிரார்த்திங்க. சந்திரன் தான் மனோகாரகன்னு சொல்லுவோம். மனதிற்கு அதிபதி சந்திரன். ஒருத்தர் சில பேர்லாம் பாருங்க, மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கிறத திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க. டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கெல்லாம் சந்திரன் கெட்டு போயிருக்கும். சந்திரன் கரெக்டாக இருந்தால் தான் மனசு தெளிவாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும். ஒரு வேலையே செய்யணுனாலும் உங்களோட மைண்ட் கண்ட்ரோலாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். ஸோ அந்த கண்ட்ரோல், அந்த ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குற ஒரு சந்திரன். ஸோ அவருடைய அருளையும் அன்று சந்திரனை பார்த்தால் நீங்கள் பெறலாம். அதனால் கோடி நன்மைகளை கொடுக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தியை மறந்தும் தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனடைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.